யாரது? யாரு பண்ணி?
நீங்க?
நான் இந்த வீட்டு எஜமானி அம்மா. யார பார்க்கணும்?
இங்க ஆதி மூலம்னு.
நான் தான் ஆதி மூலம். என்ன விஷயம்?
என் பேர் சேது, நான் மட்ராஸ்லேருந்து வர்றேன். சுவாமிநாத ஐயர் என்ன அனுப்பிச்சாங்க.
அடே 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 அடே, ஒத்து ஒத்து. ஐயர் அனுப்பிச்சாரா? அப்படி நம்ம ஆளு.
இந்த லெட்டர் கொடுக்க சொன்னாங்க.
என்ன எழுதியிருக்காரு தெரியலையே. அன்புள்ள ஆதி மூலம் இந்த கடிதம் கொண்டு வரும் சேது எனக்கு வேண்டிய பையன், சரியான ஆள். ராஜதந்திரி நம் திட்டத்திற்கு மிகவும் உதவியாக இருப்பான். உபயோகப்படுத்திக் கொள்ளவும் இப்படிக்கு சாமிநாதன் நாயர். ஐயரா? என்ன நடக்க போதோ?
என்னது இது?
இந்த தம்பி கொண்டாந்தது.
எந்த தம்பி? ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்.
ஆஹா, எவ்வளவு நல்லா பாடுறாரு பாரு.
என்ன லெட்டர் இது?
இது வந்து
இங்கிலீஷா தமிழா உருதா?
Tamil.
Nonsense of the stupid of the idiot. நீ எப்படி?
அப்பாடா, தம்பிய வேலைக்கு வச்சுக்க சொல்லி ஐயர் எழுதியிருக்காரு.
என்ன வேலைக்கு வந்துக்கிறியா?
ஆமா முதலாளி.
அதான் இங்க ஏற்கனவே தண்ட சோறு பசங்க அமைக்க அமைக்க துண்ணு நிக்கிறானுங்களே. எங்க அந்த இன்னொருத்தன் காத்தவராயன்?
கோயிலுக்கு போயிருக்கான்.
பிரசாதத்துக்கு வேற கோயிலுக்கு போய்க்கிறான். உனக்கு என்ன வேலை தெரியும்?
இந்த கணக்கு வழக்கு எல்லாம் தெரியும் முதலாளி.
அதான் கணக்கு வாய்க்கு கேக்கு மேக்கு பாக்குறதுக்கு இவங்கிறானே. உனக்கு சைக்கிள் ரிக்ஷா ஓட்ட தெரியுமா?
தெரியும் முதலாளி.
மசாலா ஓட்ட சுட தெரியுமா?
தெரியும் முதலாளி.
அதான் மசாலோட சுட தண்ணின்னு சொல்லிட்டாரே.
அதான் ரிக்ஷா ஓட்ட தெரியும் சொல்லிட்டாரு.
Shut up. காட்ட காட்ட தெரியுமா?
தெரியும் முதலாளி.
காட்டு. You are disappointed.
புரியல முதலாளி.
இது அமெரிக்கன் இங்கிலீஷ். உன்னை நான் வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன். இனிமே என்ன டவுட் கேட்காத. மாசம் 10,000 சம்பளம், 20 நாள் லீவு. ஓகே?
ஓகே.
நட்சத்திர பங்காலா இது, நட்சத்திர பங்காலா.
பறக்கிறான் பாரு. அவன் கிடக்குறான் லூசு பைய, குறை மாசத்துல பிறந்தவன். நீ நம்ம காலனில தங்கிக்க, எனக்கு எப்பப்ப வேலை செய்யணுமோ அப்பப்ப செஞ்சு கொடுத்துரு.
வெள்ளிக்கிழமை நாள் அதுவுமா வந்திருக்கிற, எப்படியா பாப்போம்.
எந்த வீடு?
இந்த வீடு தான்.
அதானா?
ஆமா ஆமா.
உரு பிடிச்சிருக்குது.
நான் வரலையா?
வரியேன், இப்பதானே வந்திருக்கிற.
வணக்கம். நீங்களா? நீங்க எப்படிங்க?
பக்கத்து வீடுதான்.
பக்கத்து வீடு தானா? வசதியா போச்சுங்க.
எதுக்கு?
எல்லாத்துக்கும். இல்ல இல்ல இல்ல, அது வந்து நீங்க தெரிஞ்ச ஆளாச்சே, நான் புது ஆளு, ஏதாவது வேணும்னு சொன்னா உங்ககிட்ட அப்பப்போ தெரிஞ்சு.
அதானே. ஆமா, வந்த உடனே உனக்கு வேலை கிடைச்சிருச்சு, அது எப்படி?
நம்ம முகராசி அப்படி.
உன் அதிர்ஷ்டம், வந்த உடனே உனக்கு வேலையும் கிடைச்சிருச்சு, வீடும் கிடைச்சிருச்சு.
போக போக பாருங்க, எல்லாம் சொந்தமாயிடும்.
எது?
ஒண்ணும் இல்ல, அது வந்து
வந்த உடனே ஆரம்பிச்சுட்டு அவன் வேலைய. பார், கஷ்டப்பட்டு எப்படியா நான் திறந்துட்டேன். இந்த சாவி உள்ள படுத்து உருளு போ.
உருள்றதா?
ஐயே, என்ன இது வெறும் தரையா இருக்கு, படுக்கிறதுக்கு பாய் தலைவணி கூட இல்ல. ரொம்ப குளிருமே, என்ன பண்ணுவ?
ஐயோ, நீங்க சொன்ன பிறகு இன்னும் குளிருதே.
சரி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் என் வீட்ல இருந்து கொண்டு வந்து தரேன். ஆமா, சாப்பாடு எது?
ஞாபகமே வந்துடுறேன்.
பெரிய ஆளுதான்.
வணக்கம் கவுண்டரே.
வணக்கம்.
என்ன இன்னைக்கு காலங்காத்தாலே தோட்டத்து பக்கம்?
அது ஒண்ணு இல்ல, இன்னைக்கு என் பொண்ணுக்கு பிறந்த நாள். வீட்டுல இருக்கோன்னு பார்த்தேன், வீட்டுல காணோம். சரி, தோட்டத்து பக்கம் வந்திருக்குமோன்னு பார்த்தேன், இங்கேயும் காணோம். நீ எங்கேயாவது பாத்தியா?
நான் பாக்கலீங்களே.
சரி சரி, நீ உன் வேலையை போய் பாரு. எங்க போயிருக்கோம்?
ஏண்டி அருப்பணி, என் மாமனை பாத்தியா?
நாங்களே எங்க மாமனை தேடி தான் போயிட்டு இருக்கோம். இவ ஒருத்தி.
ஏனப்பா உன்ற பாட்டை கேட்கறதுக்காக நாங்க தண்ணி எடுக்கிறது விட்டு போட்டு வந்து நின்று இருக்கிறோம். நீ பாட்டுக்கு பாட்டை பொசுக்கு நிறுத்தி போட்டிய. உன்ற மாம்புள்ள வந்தாதான் பாடுவியாக்கு.
பாடணுங்களா?
ஆமா, பிழுக்காத பாடு.
பாட்டம் பாத்தீங்களா?
என்னண்ணே?
வராங்க.
வரேண்ணே. கூப்பிட்டீங்களா அண்ணே?
சின்ராசு, என்ன சின்ராசு காலையில பாட்டு, கையில வாழைப்பழ தாறு வேற, ஒரே அமக்கலப்படுத்துற.
ஐயா, உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு நம்ம லட்சுமி பிறந்த நாள்.
அப்படியா?
பிறந்த நாள் அன்னைக்கு வெறுக்கையில போறாங்களா, அதான் வாழைத்தாரோட போயிட்டு இருக்கேன். அத்தை பண்ணாச்சே.
பாத்தியா, எனக்கு அவ மாமா பொண்ணுதான், எனக்கு அந்த யோசனை வரலையே.
அதுக்கெல்லாம் மூளை வேணும் அண்ணே.
வா சின்ராசு, சொல்றது என்ன சொல்லிட்ட. ஆமா, அந்த பழைய எவ்வளவு சிறுசா இருக்கு.
ஓ, பழமான சிறுசா பெருசாகிறது முக்கியம் இல்ல என்ன, ருசிதானே முக்கியம்.
ருசியா இருக்குங்கிற.
ஆமாண்ணே.
எங்க குடு பாப்போம். இந்த சித்தப்பா சாப்பிடு. இந்தடா உனக்கு.
அண்ணே, எல்லாத்தையும் சாப்பிடாதீங்க அண்ணே. லட்சுமிக்காக ஆசையா கொண்டு வந்த பழம் அண்ணே.
Chinrasu, இந்தா அப்படியே கொண்டு லட்சுமிட்ட கொடு. போப்பா போராசு. சின்ராசு, இப்படியே போற நல்லா இருக்க மாட்டே.
வேற எப்படி போனோம்?
எங்க பாருடி சின்ராசு எப்படி வரான்னு.
என்னடி சிரிக்கிறீங்க? செருப்பு பிஞ்சு போயிரும், ஜாக்கிரதை. வேலையை பார்த்துட்டு போங்கடி. என்ன மாமா இதெல்லாம்? என் பிறந்த நாள் அதுவுமா உங்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். நீங்க இந்த கோலத்துல நிக்கிறீங்களே.
உன் பிறந்த நாள் அன்னைக்கு வெறும் கையா வரக்கூடாதுன்னு நல்ல பழத்தை வாழைத்தார வெட்டிக்கிட்டு வந்தேன். வர்ற வழியில அந்த காங்கேயன் அவன் கூட இருந்து எல்லாத்தையும் புடுங்கி தின்னுட்டு இந்த வாழைத்தோலெல்லாம் என் மேல.
அதுக்காக ஏன் மாமா இப்படியா வரணும்?
கோபத்துல என்ன செய்யணும்னு தெரியல, அதான் அப்படியே வந்துட்டேன்.
மாமா, உங்களை பார்த்தா எனக்கே கோவம் கோவமா வருது. ஏன் பதில் பேசாம வந்துட்டீங்க? ஒரு 4 அறை கொடுக்க வேண்டியதானே?
அவங்க 4-5 பேரா இருந்தாங்க, எல்லாம் தடி பசங்களா இருந்தாங்க. என்ன அடிச்சுட்டா?
கையில பெரிய அரிவாள் வச்சிருக்கீங்களே, ஒரு சீவ சீவ வேண்டியதானே?
இந்த சீவ வெட்டு துண்டுல பாவம், எனக்கு பயம்.
மாமா, நீங்க இப்படி பயப்படுறதுனாலதான் அவங்களுக்கு எல்லாம் திமிர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. வேற ஒண்ணும் இல்ல, அத்தை உங்களை பயந்தாங்குழியா வளர்த்துட்டாங்க.
யார் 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 கத்துறது?
மாமா, நீங்கதான்.
நான் தானே? யார் பயந்தாங்குழி? நேற்று ராத்திரி 12-13 மணி இருக்கும், தனியா போயிருந்தேன் தெரியுமா?
ஐயோ,
பிறந்த நாள் அன்னைக்கு என்ன கொடுக்குறதுன்னு தெரியல. இந்த தார் வச்சு.
Thanks.
என்னது என்னது என்னது?
ஒண்ணும் இல்ல, சைக்கிள்.
என்ன சைக்கிள் தானே வருது? ஐயோ, எங்களை பயிலா இருக்கும் போது இருக்கு. வா போயிடலாம், வா வா போயிடலாம்.
ஏ மாமா, உங்களை சைக்கிள் ஓட்ட கத்துக்க சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்களே.
முதல்ல சைக்கிள் தள்ள கத்துக்கிறேன், அதுக்கப்புறம் ஓட்ட கத்துக்கிறேன். என்ன?
அதுக்கு இல்ல மாமா, நீங்க சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டா நாம ரெண்டு பேரும் டபுள்ஸ் போலாம்ல, அதனாலதான் சொல்றேன்.
ஐயோ
தம்பி, மருமக வர்றா.
என்ன மாமா பேசாம வரீங்க?
சித்தப்பா, இவனுங்க எல்லாரையும் கூட்டு போ, இருந்த காரியத்துக்கு எடுத்துருவானுங்க.
வாங்கடா.
ஐயோ,
ஏன் மாமா சைக்கிள் நிறுத்திட்டீங்க?
என்ன குட்டி, என்ன தனியா வந்திருக்கிற?
ஏய், குட்டி கிட்டினா பல்லெல்லாம் தட்டிடுவேன்.
இந்த பார் லட்சுமி, இந்த இடத்துல யாருமே இல்ல, நீ வேற கோவமா பேசுற. இப்ப நான் உன்னை என்ன வேணாலும் பண்ணலாம். அது என்னமோ தெரியல லட்சுமி, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் உன்னை தொடணும்னு என் உள் மனசு சொல்லுது.
கல்யாணமா? எனக்கு கல்யாணம்னு நடந்தா அது என் மாமா சின்ராசோடதா.
ஏன் நான் தாலி கட்டினா கழுத்துல முடிச்சு விழுகாதா?
என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் உன்ன மாதிரி காலி பசங்க கிட்ட நான் கழுத்தை நீட்ட மாட்டேன்.
அண்ணே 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 அடிச்சுட்டானுங்க அண்ணே.
என்னடி சொன்ன?
ஏதோ அறியாத பொண்ணு புரியாம பேசிடுச்சு.
சின்ராசு, இது உனக்கு தெரியுது, இந்த பிள்ளைக்கு தெரியுதா?
அண்ணே. ஆமாண்ணே. தெரியல அண்ணே.
இத உனக்கு சொல்றேன், எப்பவுமே என் வாழ்க்கையில நீ குறுக்க வரவே கூடாது.
என்ன பண்ண சொல்றேன்? ஐயோ, உங்க வழியில நான் என்ன குறுக்க வர்றேன்? நீங்க இந்த வழியில போனா நான் அந்த அந்த வழியில போறேன்.
இத அவகிட்ட சொல்லு,
நீங்க போன சொல்லுகிறேன்.
நீ சொல்லு, அப்புறம் நான் போறேன்.
அண்ணே இந்த வழியில போனா நான் அந்த வழியில போறேன் சொல்லிட்டேன்.
வரட்டா?
சரிண்ணே. அண்ணே அண்ணே
சின்ராசு, பார்த்து பத்திரமா கூட்டு போடா.
சரி அண்ணே.
நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு.
அப்படியா அண்ணே? சரியா அண்ணே?
அவன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான், நீங்க சரின்னு சொல்றீங்க. 4 கொடுக்க வேண்டியதானே?
நான் மாட்டேன்னு சொல்லியிருந்தா அவன் எனக்கு 4 கொடுத்திருப்பான்.
அப்ப 8 அடி கொடுக்க வேண்டியதானே?
8 அடியா? என்ன நீ எப்ப போற அடி உதவின்னு சொல்ற? அதான் எனக்கு பிடிக்காது. ஏதோ என் அத்தை பொண்ணாச்சே, நான் எழுத்து படிச்சிருக்கேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன கண் கலங்காம பாத்துக்கிறேன்னு நினைச்சா நீ கல்யாணத்துக்கு முன்னாலேயே என் கை கால உடச்சு போல இருக்க. அதால கூட சேரவே மாட்டேங்குது. நான் பேசவே மாட்டேன். கா
மாமா மாமா,
போனா பேச மாட்டேன். உனக்காக நான் எவ்வளவு தியாகம் பண்ணிருக்கேன். காத்தவரா என் பேரு. அதே மாதிரி சின்ன ராசா நீ வச்சுட்ட. 2 கணக்கம் போட்டிருந்த, அது பழைய காலத்து விஷயம் சொல்லி ஒரு கணக்கம் பண்ணிட்டேன்.
அத்தா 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 கொடுங்க, நான் கொண்டு வரேன்.
வேணாமா, உங்க அப்பன் பார்த்தா வீண் தகராறு வந்துரும்.
ஏன் அத்தை இந்த வேகாத வேலை நீங்க கஷ்டப்படுறீங்க? சின்ராசு மாமா கிட்ட சொன்னா வாங்கிட்டு வர மாட்டாரா?
ஐயோ, அவனை வெளியே அனுப்புறதுக்கே பயமா இருக்குமா. நேத்து கூட ஒரு நாயை பார்த்துட்டு பயந்து ஓடி வந்தான். நானும் என்னென்னமோ பண்ணி அவனை திருத்தணும்னு பாக்குறேன், ஒன்னும் சரிப்பட்டு வர மாட்டேங்குது.
அத்த, சின்ராசு மாமாவை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, அது ஏன் பொறுப்பு. நீங்க பாருங்க, நான் இதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.